அண்ணா கண்ணு போகிறதுக்கு எப்படி இன்னும் ஒரு இருபது நாள் ஆகணும் ஒரு ஒரு மாட்டுக்கு.
இன்னும் இருபது நாள் ஆகும். கண்ணுப்பட்டா எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
வந்தேங்க.
ஆ
நானும் ரெண்டு மணி நேரம் சுற்றினேன்.
ஆ ஆ
சரியா எனக்கும் அமையல. அப்போ சத்யன்கிட்ட சொன்னேன், ஆனால் நம்ம மாடு பாருண்ணா அப்படியே இருந்தேன்.
ம் ம்
ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துட்டாரு.
நீங்கள் வந்து நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பீங்க மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு. தரமாக இருந்தால் தான் எடுத்து கொடுப்போம், தப்பான மாடு ஒரு நாளும் எடுத்து கொடுக்க மாட்டோம்.
ரெண்டுமே ஆறு பல்லு மாடு, ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மா மாடு இல்லைங்க.
ஆமாம், ஒரு ஒரு மாடு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லிட்டர் வரும்ண்ணா மாடு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோங்கண்ணே.
ஆமாண்ணா.
இன்னைக்கு இந்த சந்தையில் எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி ஒரு பத்தொம்போது மாடு வாங்கியிருக்குண்ணா.
பத்தொன்பது மாடுகள் வாங்கியிருக்கேன். எல்லாமே நல்லா தரமான மாடுகள் தானே? எப்படி
ஆமாம், எல்லாமே இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறக்கிறதா எடுத்திருக்கு.
அது என்ன இந்த பக்கம் ஃபுல்லாக ஒயிட் பேட்சாக இருக்குது பயங்கரமாக.
ஆமாண்ணா, ஒயிட் பேஜ் நல்லா ப்ரீடாக எடுத்துருக்குண்ணா எல்லாமே.
ஆ எங்கே அது அந்த மாட்டு பார்த்துட்டு போய் நில்லுங்க, எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா இவ்வளோ கேம்பு குள்ளதாக இருக்கீங்க, உங்களோட மாடு ஆகிட்டே தான் இருக்கு.
ஆமாண்ணா. பாருங்கள், எல்லாம் என்ன ஒரு இருபது நாள் ஆகும்.
சரிங்கண்ணே.
இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே இருபது நாள் ஆகிற டைமில் தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ
கண்ணு மாடு வந்து ஒரு மாடு எடுத்திருக்கு.
ம் ம் ஒரு மாடு தான் கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
எங்க பொட்டக்கன்று போட்டிருக்காங்கண்ணா.
இவங்க தானா? எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆமாங்க, இது கண்ணு மாடு. இது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி டு முப்பது லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
ம் ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
எத்தனாவது ஏற்றுண்ணே? ரெண்டாம் ஏற்று.
ஆறு பல்.
சரிங்கண்ணே.
இதெல்லாமே சென மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
பாருங்கள், இதெல்லாம் ரெண்டு பல், இது ரெண்டு பல், இது அஞ்சு மாடு வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா.
ம்
ஆறு மாடு ரெண்டு பல்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரி. இவங்களாம் என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா பொள்ளாச்சி போகிறாங்க, ராசிபுரம்ண்ணா, சூளகிரி, சேலம்.
ஆஹா, ராசிபுரம், சூளகிரி, சேலம். ஆ ஆ சரிங்கண்ணா சரி, சூப்பர் சூப்பருங்க.
ம் அது இல்லாத ஒருத்தர் அவர் ஊர் என்ன ஊருங்கண்ணா அங்கே இருக்கார். அண்ணா நம்ம ஊர் என்ன ஊருங்கண்ணா? திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்.
ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மொத்தம் எத்தனை மாடுகள் சொன்னீங்க? பத்தொம்போது மாடு.
பத்தொம்போது எடுத்துருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே. அண்ணா கையில் வந்து ரெண்டு தரமான மாடுகள் நல்லா பெரிய சைஸில் பிடிச்சிருக்கீங்க.
ரெண்டுமே நாலு பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு பல் நாலு பல். உங்களோட ஹைட்டாக இருக்காங்க ரெண்டு பேருமே இல்லைங்களா?
ஆமாண்ணா, பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள் மாடுங்க.
கண்ணு பொறுத்தவரை எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா கண்ணு போகிறதுக்கு எப்படி இன்னும் ஒரு இருபது நாள் ஆகணும் ஒரு ஒரு மாட்டுக்கு.
இன்னும் இருபது நாள் ஆகும். கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா குறையாத.
இருபத்தஞ்சி டு முப்பது லிட்டர் வந்து பால் கறப்பாங்க. ஆ
இங்கே வந்து பாருங்கள், நாலு பல்லு தான்.
ரெண்டு பேருக்குமே நாலு நாலு பால் இல்லைங்களா?
ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே தலையுத்து.
ரெண்டுமே தலையீத்து மாடு தான்.
ம் ம்
சைஸ் பாருங்கள், ஒரு ஒரு மாடு தனியாக விட்ற பாருங்க எப்படி பாருங்க.
ம்
நம்ம அதிகமாக பேசுகிறதில்ல. நான் மாடு நீங்கள் வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள் யாராக இருந்தாலும் மாடு எப்படின்னு
ஆ ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சைஸ் அப்படியே பார்த்தா தெரியாது, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் மாட்டோட சைஸு இது தெரியும் டிஃப்ரெண்ட்டு.
பாருங்க எப்படின்னு.
சரி, காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்குங்களா?
எல்லாமே இடைவெளி பாருங்கண்ணா.
ம்
அந்த மாட்டு காம்பு பாருங்க எவ்வளோ ஒரு ஒரு அரை அடிக்கு ஒரு அரை அடி இருக்குது பாருங்க.
ம்
ம்
இந்த மா எந்த மாடுகளுக்கு வந்து சந்தையில் ஏதாவது போட்டி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுங்களா?
போட்டியெல்லாம் இருக்குங்கண்ணா. நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால நம்மளுக்கு மாடு கொடுப்பாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
நம்ம சேலத்துக்காரங்க தான் இவர் ரெண்டு மாடு எடுத்திருக்காரு.
ஆ ஆ
நம்மளை பற்றி நம்ம சொல்லக்கூடாது, எப்படி என்னங்கிறத அண்ணன் கேட்டுக்காங்க.
அண்ணா நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாங்களாண்ணே?
வந்தேங்க.
ஆ
நானும் ரெண்டு மணி நேரம் சுற்றினேன்.
ஆ ஆ
சரியா எனக்கும் அமையல. அப்போ சத்யன்கிட்ட சொன்னேன், ஆனால் நம்ம மாடு பாருண்ணா அப்படியே இருந்தேன்.
ம் ம்
ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துட்டாரு.
நீங்கள் வந்து முதல்ல சக்தி அண்ணன்ட்ட சொல்லாமல் நீங்கள் வந்து சந்தையில் மாடுகள் பார்த்தீங்க அப்படி தான் சொல்கிறீங்க?
நான் இங்கே வந்ததே வேறு.
ஆ ஆ
ஆனால் சத்யனை சந்தித்தேன். அவர் எனக்கு அவரோட கேரக்டர் பிடிச்சிருந்து டக்குன்னு பார்த்தோன்னா எனக்கு மாடு அமைஞ்சிச்சு, வாங்கி கொடுத்தாரு.
ம் ஆ ரெண்டு மாடு வந்து எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஒன்று இருபத்தஞ்சி சொல்லியிருக்காரு, இன்னொன்று கிடையாது கன்று, அது இருபத்தஞ்சி சொல்லியிருக்காரு.
ஆ ம் ம்
அது இன்னும் இருபது நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு.
இன்னும் இருபது நாள் ஆகும். வீட்டில் மாடு?
அந்த மாடு இப்போ காட்டுறேன் பாருங்க அவருது.
சரிங்க. வீட்டில் மாடுகள்லாம் இருக்குங்களா?
மாடெல்லாம் இருக்குங்க.
இந்தாண்ணா இதை உங்கள் கையில் பிடிச்சி ஓட்டுங்க.
இருக்குது இருக்குது. ஆ
ஆ எப்படின்னு அப்படி பாருங்கள், மாட்டை பாருங்கள் எப்படின்னு. அவர் அவர் சைஸுக்கு அவர் இந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்குது. ஆனால் இது பஞ்சாபில் தான் கிடைக்க எடுக்கணுங்கிறதில்ல, இந்த சைஸ் நீங்கள் இங்கேயே எடுத்துக்கலாம்.
ம் ம் சரிங்க.
நீங்கள் பஞ்சாபே போக தேவையில்ல.
ஏய்
பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள் மாடு தான்.
ஆ
நீங்கள் பஞ்சாப் இதுக்காசரம் பஞ்சாப்லாம் போக தேவையில்ல. நீங்கள் வந்து மாட்டை பாருங்கள், அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எது வந்தாலும்.
சரிங்கண்ணா சரிங்க. ம் சரிங்கண்ணா. ஓகே.
பாருங்கள் மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு.
ம் ம் சரிங்க.
ஆனால் பொருள் வந்து நூறு பர்சன்ட் குவாலிட்டியாக தான் எடுத்து கொடுப்போம் மாடு.
ம் ம்
நீங்கள் வந்து நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பீங்க மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு. தரமாக இருந்தால் தான் எடுத்து கொடுப்போம், தப்பான மாடு ஒரு நாளும் எடுத்து கொடுக்க மாட்டோம்.
சரிங்கண்ணா.
தப்பாக இருந்தாலும் நாங்கள் திருத்திடுவோம்.
சரிங்கண்ணா. நான் அடுத்ததாக வந்து ரெண்டு கையில் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடு, ரெண்டுமே ஆறு பல்லு மாடுங்கண்ணா.
ரெண்டு பேருமே எத்தனை பல்லுங்கண்ணான்னு சொல்லி? ரெண்டுமே ஆறு பல்லு மாடு, ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மா மாடுங்களே.
ஆமாம், ஒரு ஒரு மாடு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா மாடு.
ஆ சரிங்க. கண்ணு போட்டாங்களா எப்படி?
சரியான முறையில் தீவனம் பராமரிப்பு பண்ணால் முப்பத்தஞ்சு லிட்டர் வரும் ஒரு மாடு.
ரெண்டுமே சென மாடுங்களா?
ரெண்டுமே சென மாடு.
ஆ ஆ
ரெண்டுமே இருபது நாள் ஆகுண்ணா கன்று போகிறதுக்கு.
ரெண்டுமே இருபது நாள் ஆகும்.
ம் சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா.
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே? என்ன விலை வந்துச்சுங்கண்ணே?
எல்லாம் ஒரு ரூபாய்க்கு மேலே தாண்ணா.
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்து.
முப்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ
நீங்கள் பஞ்சாப் போய் எடுக்கணுங்கிறதில்ல, இந்த மாடெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் இங்கேயே எடுத்துக்கீங்க, பஞ்சாபே போக தேவையில்ல.
சரிங்கண்ணே. ஆ ஆ
எப்படி
நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்காங்க இல்லைங்களா?
பாருங்கண்ணா, நல்லா குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ சரிங்க அண்ணா. அடுத்ததான் ரெண்டு வெள்ளை கலர் மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆ, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ஆமாம், நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே. நல்லா ப்ரீடு, ஒரு ச சரியான ஒரு சைஸ் இல்லைங்களா?
நல்ல மாதிரி.
ஒரு மிட் ரேஞ்சான சைஸ் இல்லைங்களா?
ஆமாண்ணா. ம் பாருங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டுமே தலையுது.
ஆமாங்க.
கண்ணு மாடு, இது சென்ன மாடு இல்லைங்களா?
ஆ ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்காங்க?
அண்ணா ரெண்டுமே என்ன ஒரு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
பத்து நாள் ஆகும்.
ம்
சரி, இவங்க எவ்வளோ விலை விலை வந்துச்சுங்கண்ணே?
எல்லாம் தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சு வந்துருச்சுங்கண்ணா.
ஒன்றுக்குள்ளே அடக்கம் இல்லைங்களா?
ஒன்றுக்குள்ளே அடங்கண்ணா.
ஏன்னா மீடியம் சைஸ் இல்லைங்களாண்ணே?
ம்
ஆ எவ்வளோ பால் கறப்பாண்ணா இவங்க?
எல்லாமே ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
இருபது லிட்டர் வருவாங்க.
ம்
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமாக?
ஆ ஆமாண்ணா.
ம் ம். எப்படிண்ணா நல்லா மினு மினுன்னு ஜொகு ஜொகுன்னு இருக்காங்க.
அண்ணா
அடுத்ததான் ரெண்டு பெரிய சைஸ் மாடு பிடிச்சிருக்கோம்.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இது வந்து ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. அந்தாண்ட இருக்கிறவங்க ரெண்டு பல்லு தலையத்து மாடு.
இது வந்து ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா. மடி பாருங்க எப்படின்னு, இங்கே பாருங்க பல்ல பாருங்க வாங்க.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
சரி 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 சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
இதாங்க பாருங்க.
ஆஹா சரிங்கண்ணா, ஓகே. ஈஸியாக காட்டுறாங்களே.
இருபது லிட்டர் வருங்கண்ணா பால் குறையாத.
ஆ
காம்பு இடைவெளி பிளாக்குங்கண்ணா. இது ரெண்டும் பாருங்க தருமபுரி போகுதுங்கண்ணா.
ரெண்டுமே தருமபுரி போகிறாங்க.
ஆ தருமபுரி போகிறாங்கண்ணா.
சரியான மட்டி சைஸ் ஆட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா பாருங்க.
ஆ என்ன விலை வந்தாங்கண்ணே?
அண்ணா எங்கள் தொண்ணூறுரூவா ஒன்று ஒன்று ஒரு ரூபா ரேஞ்சு ஒன்றுங்கண்ணா. ஒன்று இருபத்தஞ்சி லிட்டருக்கு தாராளமாக கறக்குங்கண்ணா.
ஆ ஆ
இது வந்து இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா.
இவங்க இருபத்தஞ்சு லிட்டர் கறப்போம். ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
பாருங்க.
கண்ணு போட்டால் ரெண்டுமே தலை தருங்களாண்ணே?
அண்ணா ரெண்டுமே ஒன்று தலையீத்து ஒன்று ரெண்டாவது. இந்த மாடு ரெண்டு பல்லு, இது வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஒன்று. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே. அந்தாண்ட இருக்கிறவங்க ரெண்டாம் பேர் தருவாங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
எங்கே வேகமாக போகிறாங்க? அவங்க தோஸ்து கூப்பிட்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அது குட்டி குட்டிக்கு குட்டி.
ஓ, கண்ணு போட்டாங்க.
ஆ கண்ணு போட்டுருச்சுண்ணா.
ஓகே ஓகே, பார்த்து பார்த்து.
கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ
பாருங்கண்ணா மடி பாருங்கள் எவ்வளோ காம்பு இடைவெளி, காம்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.
ம் சரிங்க சரிங்க. அண்ணா இப்போ அடுத்ததாக ரெண்டு மாடல் மறுபடியும் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து ஒரு மாடு வந்து ரெண்டு பல்லு, ஒரு மாடு நாலு பல்லுங்கண்ணா.
அந்த ரெண்டுமே தலையுது மாடு.
தலையீத்து மாடு ரெண்டுமே.
இவங்களுக்கு ரெண்டு பல்லு, அந்தாண்ட இருக்கும் நாலு பல்.
ஆமாம். இவங்க ரெண்டுமே வந்து ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ரெண்டு பேருமே ஹெச்எஃப்ல கிராஸு.
இவங்க நல்லா வந்து வெயில் எல்லாத்துக்கும் தாங்குவாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
இது ரெண்டும் மத்தூர் போகிறாங்கண்ணா. மத்தூர்.
மத்தூர்.
ஆமாங்க.
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
எல்லாம் சொல்லி ரெண்டும் சுத்தமாக இருக்கு பாருங்கண்ணா.
ஆ எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாம் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ என்ன அவரேஜ் விலை எவ்வளோ வந்தாங்கண்ணே?
அண்ணா எல்லாமே தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சு வந்துச்சுண்ணா.
ஆ கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் கண்ணு போடலண்ணா ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
அதான் இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போட?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரி.
நம்ம எடுக்கிற மாடு எல்லாமே நூறு பர்சன்ட் குவாலிட்டி தான் எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்க.
ஆ
அண்ணா இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிங்க பற்றி சொல்லு.
அண்ணா ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சு லிட்ரு.
ரெண்டும் ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் அப்போ பால் கறக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் கண்டிப்பாக.
ஆ ஆ கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்காங்க இவங்க? என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க
என்ன ஊர் போகிறாங்க? கிருஷ்ணகிரி போகிறாங்க.
ஆமாங்க.
அடுத்ததான் ரெண்டு மாடல் கையில் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
நீங்கள் சொல்லிக்கலாம் அண்ணா. இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ
ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே. யாருக்கு ரெண்டு பல்லுங்கண்ணே?
இவங்களுக்கு வந்து ரெண்டு மாடு பிளாக்கு, இதுக்கு வந்து நாலு பல்லுங்கண்ணா ஒயிட்டுக்கு.
ஆ ஆ நாலு பல்லு மாடு நல்லா பெருசாக ஹைட் வெயிட்டாக இருக்காங்க.
ஆ ஓட்டுண்ணா, மாட்டை ஓட்டுண்ணா.
ரெண்டுமே சென மாடு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, ரெண்டுமே சென மாடுங்கண்ணா. ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போடுறதுன்னு ஒரு வாரம் ஆகுமா? கண்ணு போட்டால் ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
இருபது லிட்டர் வருங்கண்ணா ஒரு மாடு.
எவ்வளோங்கண்ணே?
ஒரு மாடு இருபது லிட்டர் வரும்.
சரிங்க. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
நாற்பது லிட்டர் வருங்கண்ணா. ம் ஆமாங்கண்ணா.
நாற்பது லிட்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து கறப்பாங்க. சரிங்கண்ணா சரி. இப்போ இந்த இடத்துல வந்து நாலு மாடுகள் நின்றுட்டு இருக்காங்க, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா, இந்த அஞ்சு மாடுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ஓகே. ஓ, இந்தாண்ட ஒன்று அஞ்சு இருக்காங்க மொத்தம்.
இந்த ஆமாம், அஞ்சு மாடுமே தலையீத்து மாடு. இது அஞ்சு மாடு ஒரே கஸ்டமர் எடுத்திருக்காங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
இவங்க அஞ்சு மாடு வந்து ராணிப்பேட்டை போகிறாங்கண்ணா. எல்லாம் கிராஸ் மாடாக எடுத்திருக்கோம்.
இல்லை கிராஸ் பீடாக எடுத்துருக்கீங்க?
ஆமாம், வேலூர் டிஸ்ட்ரிக்ட் ராணிப்பேட்டை போகிறாங்கண்ணா.
என்ன காரணம் கிராஸ் பீடு மட்டும் எடுத்துருக்கீங்க?
அங்கே வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குண்ணா, அதனால் கொஞ்சம் கிராஸ் மாடாக எடுத்து கொடுத்துருக்கு.
ஆ ஆ கிராஸ் பீடுனா இப்போ எவ்வளோ பால் கறப்பாங்க?
அஞ்சுமே தலையீத்து மாடு தான். ஆனால் ஒயிட்டு ப்ரீடே தானா, ப்ரீடில் கிராஸ்.
ஆ ஆ
ம் எல்லாமே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே. ஆனால் உங்களுடைய தொடர்புன்னு சொல்லிவிடுங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சு.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
ஆ ஆ
பாருங்கள் எப்படி பாருங்கள் மாடு எப்படி நைஸ் பாருங்க. அதான்
நல்லா ஷைனிங்கு.
நல்லா ப்ரீடுங்கண்ணா, நல்ல குவாலிட்டி.
ஆ சரிங்கண்ணா. துரு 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 இருப்பாங்களாட்டிருக்கு.
ரெண்டு பல்லுங்கண்ணா. ஆ ஆக்டிவ்
சரிண்ணா சரிண்ணா.
பாருங்கள். இது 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 வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
இது இது எல்லாமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரி.
ம்.